ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தெரிந்தோ தெரியாமலோ பார்த்தீங்கன்னா நம்ம செய்கின்ற விஷயங்கள் தவறாக நம்ம செய்யும் பொழுது அது நமக்கு மென்மேலும் கஷ்டத்தை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கும். சிலர் வீடுகளிலும் கோவில்களிலும் தெரியாமல் சில தவறுகளை செய்து விடுகிறார்கள். எனவே தான் பூஜை முடிந்தவுடன் தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் தவறுகளை பொறுத்தருள வேண்டும் என்று இறைவனிடம் மன்னிப்பு கேட்கிறோம். இறைவன் சில நேரங்களில் நம்மளை மறந்தாலும், அதாவது நம்ம செய்கின்ற அந்த தவறுகளை மறந்து நம்மளை மன்னிச்சு ஏற்றாலும் நம்மளுடைய கர்ம வினைகள் அப்படிங்கிறது சில நேரங்களில் நம்மளை படாத பாடு படுத்த தான் செய்யும். அதனால் இவ்வாறான தவறுகளை நீங்கள் தவிர்த்து விடுவது மிகவும் நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். நம்முடைய வீட்டு பெண்களும் மறந்தும் கூட சில தவறுகளை செய்துவிடக்கூடாது என்று தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதே போல் கோவிலுக்கு செல்லும் பொழுதும் சில விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். எந்த காரியங்களை செய்யக்கூடாது, அப்படி செய்தால் என்ன கஷ்டம் ஏற்படும் என்று நம்ம இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் அடிக்கடி எப்பொழுதுமே இந்த பெருமூச்சு விட்டுக்கிட்டே இருப்பாங்க. பெருமூச்சு விடுவது பார்த்தீங்கன்னா மிக பெரும் தவறு. எப்போதாவது பார்த்தீங்கன்னா நம்ம பெருமூச்சு, அதாவது ரொம்ப மூச்சானது உள்வாங்கி நம்ம பெருமூச்சு விடுவோம். ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எதற்கெடுத்தாலும் இந்த மாதிரி பெருமூச்சு விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா துன்பங்கள் தான் அதிகரிக்கும். பெருமூச்சு விடுபவரின் மூச்சுக்காற்று அருகில் உள்ளவர் மேல் படக்கூடாது. பட்டால் அவருக்கு கெடுதல் ஏற்படும். அதே போல் ஆணவத்தோடு நம்மை விட பெரியவர்கள் முன்னும் கால் மேல் கால் போட்டு நம்ம அமரக்கூடாது. ஏதாவது நம்ம செய்ய வேண்டிய வேலையில் நமக்கு கஷ்டங்கள் இருக்கும், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கும் பொழுது நம்ம இந்த மாதிரி பெருமூச்சு விடுவோம். இந்த மாதிரி நம்ம என்றைக்குமே செய்யக்கூடாது. அந்த கஷ்டங்களை போக்குவதற்கான வழியை தான் நம்ம சிந்தனை செய்யணும். இந்த பெருமூச்சு விடுவதனால பார்த்தீங்கன்னா நமக்கு அது மென்மேலும் கஷ்டத்தை தான் கொடுக்கும். அந்த இடத்துல இது ஒரு புல் ஸ்டாப் மாதிரி ஆயிரும். அவ்வளோதான், இந்த கஷ்டத்துலேருந்து நம்மளால் வெளியே வர முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம பெருமூச்சு விடுவதற்கு சமமாக இருக்கும். அதனால் எப்பொழுதுமே யாரை பார்த்தும் சரி, இல்லை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பெருமூச்சு விடுவதை நம்ம தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. அதே போல் இப்போ நம்ம என்றைக்குமே வீடுகளில் தலைமுடியை சீவும் பொழுது எப்பொழுதுமே தலைமுடிகளுக்கு மந்திரங்களை எளிதில் கிரகிக்கும் தன்மை உண்டு. தலைமுடியை கொண்டு பில்லி சூனியம் ஏவல் வைக்கவும் சில பேர் செய்வாங்க. அதாவது நமக்கு வேண்டாதவர்கள் நமக்கு அருகிலே இருப்பாங்க, நல்லவங்க மாதிரியும் இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரியான வேலைகளை பார்த்து விடுவார்கள். எனவே தலைமுடியையும் நகத்தையும் எக்காரணம் கொண்டும் பிறர் பார்க்கும்படி, அதாவது யாருக்கா தெரியாதபடி பார்த்திங்கன்னா நம்ம நம்மளுடைய தலைமுடியையும் நகத்தையும் வெளியில் வீசக்கூடாது. அதுவே நமது வாழ்க்கையில் சிக்கலை ஏற்படுத்திவிடும் அப்படிங்கிறதான். ஏன்னா நம்ம கூடயே நல்லா பழகுவாங்க, நம்ம ஒரு கட்டத்தில் முன்னேற்றம் அடைவோம்.
டக்குன்னு நமக்கு ஏதாவது ஒரு மூலியத்தில் நமக்கு ஒரு நல்ல வளர்ச்சி அடையும். அதை பார்த்தோன்னே சில பேருக்கு நம்ம கூட பழகுனவங்களாக இருந்தாலுமே பொறாமை குணத்தோடு பார்ப்பவர்களும் இருப்பார்கள். அப்போ இவங்க மட்டும் எப்படி நல்லா இருக்கலாம் அப்படின்ட்டு நமக்கு கெடுதல் செய்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஜா பார்த்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் நம்மளை பாதுகாத்து ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளணும். அதையும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். முக்கியமாக ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய விஷயங்களை யார்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா அந்த வேலை சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட நம்ம பகிர்ந்து கொள்வது வேறு. அதை பற்றி தெரியாது, என்னன்னே தெரியாது, நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்னு நம்ம அடித்து விடுறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு அது ஒரு வகையான கெடுதல் தான். அதையும் ஞாபகம் வைத்து கொள்ளணும். அதே போல் இப்போ முடி வெட்டுவதாக இருந்தாலும் சரி, நகம் வெட்டுவதாக இருந்தாலும் சரி, செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சதுர்த்தி, சதுர்தசி, சஷ்டி, பௌர்ணமி, நவமி ஆகிய திதிகள்லையும் முடி வெட்டுதல் கூடாது. முக்கியமாக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வெட்டக்கூடாது. மற்றபடி அந்த சதுர்த்திதிகள் பார்த்தீங்கன்னா மற்ற நாட்களில் இப்போ ஞாயிற்றுக்கிழமை வியாழக்கிழமை வருதுன்னா அந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா தோஷம் கிடையாது, அந்த நாட்களில் வெட்டலாம். ஆனால் முக்கியமாக செவ்வாய் வெள்ளிக்கிழமையில நம்ம வெட்டக்கூடாது. செவ்வாய் வெள்ளி ஆகிய இரு நாட்களிலும் நகம் வெட்டுதல் சவரம் செய்தல் கூடாது அப்படிங்கிறதான். ஏன்னா அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இறைவனுக்காக நம்ம ஒதுக்கப்படுகிற ஒரு நாளாகவே கருதப்படுகிறது. அன்றைய வீட்டில் விளக்கேற்றி இறைவனை நம்ம வழிபாடு செய்யணும். அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை அன்றைய தினம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது. நம்ம இப்படி செய்யும் பொழுது வீட்டில் அந்த லட்சுமி கடாசம் அப்படிங்கிறது போய்விடும். அதனால தான். மேலும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒருவர் சாப்பாடு போடுறாங்க, உணவிட்ட அந்த ஒரு நபரை என்றைக்குமே நம்ம பழிக்கக்கூடாது. நான்காம் பிறை சந்திரனை நம்ம எப்பொழுதுமே பார்க்கக்கூடாது. செப்பு பாத்திரத்தில் பாலை வைக்கக்கூடாது, பால் தெரிந்துவிடும். உணவில் அதிக உப்பு, அதிக காரம், அதிக இனிப்பு, அதிக புளிப்பும் சேர்க்கக்கூடாது. பட்டு வேட்டி மற்றும் புடவைகளை அணிந்து கொண்டு வைதீக காரியங்களை செய்யக்கூடாது. வைதீக காரியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது இந்த மாதிரி தீட்டுள்ள விஷயங்கள் அதுகளுக்கு நம்ம பண்ணும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம பட்டு புடவை வேட்டிகளை கட்டி கொண்டு நம்ம செய்யக்கூடாது. அதே போல் கர்ப்பிணி பெண்கள் மாலை வேளையில் சாப்பிடக்கூடாது. மருந்து மாத்திரை ஆகியவற்றையும் முகர்ந்து பார்க்கக்கூடாது. விளக்கு வைத்ததுக்கப்புறம், அதாவது விளக்கேற்றி நம்ம வழிபாடு செய்ததுக்கு பிறகு தலைவாறுதல், முகம் கழுவுதல், பேனெடுத்தல் போன்றவற்றையும் நம்ம செய்யக்கூடாது. பெண்கள் கண்ணீர் விடும் வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வம் தங்காது அப்படிங்கிறது ஐதீகம். எந்த அளவுக்கு ஒரு வீட்டில் பெண்கள் ஜெகஜோதியாக சிரித்த முகத்தோடு எப்பொழுதுமே புன்னகையோடு அந்த மகாலட்சுமி தேவி அம்சமாகவே வலம் வருகிறார்களோ அந்த வீட்டில் மட்டும்தான் செல்வ வளம் மிகுதியாக இருக்கும். பெண்களை கொடுமைப்படுத்திக்கிட்டு அவர்கள் எப்பொழுதுமே அதாவது இக்கட்டான சூழ்நிலைகளில் தள்ளிவிட்டு இருக்கிற எந்த ஒரு வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா லட்சுமி வாசம் இருக்காது அப்படிங்கிறது தான். அதனால் பெண்கள் எப்பொழுதும் தேவையில்லாமலும் அழுகக்கூடாது, யாரும் துன்புறுத்த வகையில் அந்த வீட்டு பெண்களை பேசவும் கூடாது. ஒவ்வொரு வீட்டிற்கும் அந்த வீட்டு பெண்கள் தான் லட்சுமி, அதாவது மகாலட்சுமி தேவி. அதையும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் தலையை விரித்து போட்டிருப்பதும் இரு கைகளால் தலையை சொறிவதும் வறுமையை நமக்கு உண்டாக்கும். உறவினர்களை ஊருக்கு அனுப்பிவிட்டு உடனே எண்ணெய் தேய்த்தும் நீராடக்கூடாது, அதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். அதே போல் இப்போ நம்ம உடுத்திய துணிகள் நம்ம விளக்குலையோ இல்லை நெருப்பில் எதுலேயோ தீப்பற்றிச்சு, லைட்டாக தீப்பட்டு பொசுங்கியிருந்தாலுமே அந்த துணியை மீண்டும் நம்ம உடுத்தக்கூடாது. வெள்ளிக்கிழமை அன்று செய்யக்கூடாத விஷயங்களில் பார்த்தீங்கன்னா அரிசி புடைப்பது, அரிசி வறுப்பது அப்படிங்கிறது கூடாது. மிளகாய் வறுப்பதும் மிளகாய் பொடி அரைப்பதும் வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம செய்யக்கூடாத ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதே போல் பெருமாள் கோவிலுக்கு வீட்டிலிருந்து துளசி கொண்டு செல்பவர்கள் அதை அலசி எடுத்து செல்லக்கூடாது. துளசி என்பது புனிதமான ஒரு பொருளாகவே கருதப்படுகிறது. எனவே அதன் தெய்வீகத்தன்மை மாறாமல் இருக்க தண்ணீரில் அலசாமல் அப்படியே பறித்து எடுத்து செல்ல வேண்டும். கோவிலில் உள்ள திருவிளக்குகளை கையால் தூண்டவோ தூண்டிய கையை சுவரில் துடைக்கவோ கூடாது. மீதி இருக்கும் எண்ணெயை தலையில் நம்ம தடவிக்கொள்ளவும் கூடாது. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா விளக்கு நம்ம தீண்டுறோம், அதாவது அந்த திரியை அட்ஜஸ்ட் பண்ணுறோம், இல்லை வேறு ஏதாவது விளக்கில் நம்ம கை வைக்கிற மாதிரி சூழ்நிலை வந்தால் அதற்கென்று பார்த்தீங்கன்னா நம்ம மாதுளை குச்சி இவ்வாறான இந்த குச்சிகளை பயன்படுத்தலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சில்வர்லேயே குச்சி இருக்கும், இதைத்தான் நம்ம பயன்படுத்தணும். நம்மளுடைய கைகளை வச்சு அதை நம்ம எந்த வகையிலையும் தொடக்கூடாது. அதற்கப்புறம் அந்த எண்ணெயை பார்த்தீங்கன்னா நம்ம வேறு எங்கேயுமே தடவக்கூடாது. முக்கியமாக கோவில்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாடிலாம் கோவில்களில் இந்த சுவத்தில் இந்த மாதிரி சின்னங்களை எழுதி வைக்கணும் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் செய்து கொண்டு வருவார்கள். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோயிலை அசுத்தப்படுத்துவதாக கருதப்படும். போனீங்கன்னா நம்ம கோவிலுக்கு போகிறதே மன நிம்மதியோடு சாமியை கும்பிட்டுட்டு வர்றது தான். அதனால் இந்த மாதிரியான அசுத்த காரியங்களில் நம்ம ஒரு பொழுதுமே ஈடுபடக்கூடாது. முழு மனதோடு இறைவனை நம்ம தரிசனம் செய்யணும், அவ்வளோதான். அந்த பக்தியின் காரணமாக நமக்கு இறைவன் நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான கஷ்டங்களை நீக்கி நல்ல வழியை காமிப்பார் அப்படிங்கிறது. நம்மளுடைய செயலும் அடங்கும், இறைவன் மீது இருக்கின்ற அந்த பக்தியும் நமக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும். எப்பொழுதுமே நம்ம வீட்டிலிருந்து கோயிலுக்கு போகிறோம்னு முடிவு பண்ணிட்டாலே வீட்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிடணும். இந்த விளக்கேற்றி சாமி கும்பிடுவது எதற்கான பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து கிளம்பும் பொழுதே அந்த இறை பக்தியை நமக்குள்ளே ஏற்றிக்கொள்ளணும். நம்ம ஏதாவது சண்டை சச்சரவுகள் இல்லை வீட்டில் ஏதாவது சோகமான நிகழ்வு நடந்திருக்கும், வெளியே ஏதாவது நடந்திருக்கும், இந்த ஒரு மைண்ட் செட்லேயே நம்ம போனால் கோவிலில் போய் நம்ம முழுவதுமாக சுவாமியை தரிசனம் செய்து அதற்குண்டான பலன்களை நம்ம அனுபவிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த போதை வஸ்துக்கள், தின்பண்டங்கள் வாயில் வைத்து கொண்டு ஆலயத்திற்குள்ளே செல்லவே கூடாது. ஆலயத்தினுள் தெய்வ சக்தி நிரம்பி இருக்கும். அந்த சக்தி நம் உடலில் ஊடுருவும்படி இறைவனை மனமுழுக்க நினைத்து வலம் வருதல் வேண்டும். தேவையற்ற பேச்சுக்களையும் நம்ம பேசக்கூடாது. முக்கியமாக இந்த மொபைல் ஃபோன்களை உள்ளே கொண்டு போய் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாருமே சாமி கும்பிட போவதற்கு பதிலாக இப்போ ஃபோனை தூக்கிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா பல பேர் கோயிலுக்கே போகிற மாதிரி இருக்குது. கோவிலில் எப்பொழுதுமே நம்ம அந்த நேர்மறை ஆற்றலை உட்கிரகிக்க வகையில் நம்ம செல்வது தான் நல்லது. இப்போ உள்ள காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே இந்த மொபைல் ஃபோன்லேயே நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துறதுனால இந்த மாதிரியான இடங்களுக்கு சென்று நம்ம இறைவனை தரிசிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையே இல்லாமல் போயிடும். அப்போ அந்த காலத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். எல்லாரும் கோவில்களுக்கு சென்று எல்லாரும் ஒரே மாதிரி வழிபாடு செய்து விட்டு வந்திருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்ககிட்ட இருந்திருக்காது. கோயிலுக்கு போனால் இந்த முழு பக்தியோடு போயிட்டு அதே போல் வருவாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம எல்லாமே தாறுமாறாக தான் தலைகீழாக தான் செய்கிறோம். அதனால் நமக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான். அதனால் நீங்கள் எங்கே வேறு எங்கே சென்றாலும் பரவாயில்ல, கோவிலுக்கு செல்லும் பொழுது எப்பொழுதுமே முழு இறைபக்தியோடு செல்வதே மிகவும் ஒரு சிறப்பான விஷயமாக கருதப்படுகிறது. அதே போல் ஒருவருடைய ஜென்ம நட்சத்திர நாட்களில் செய்யக்கூடாதவை அப்படிங்கிறது நிறைய இருக்குது. நோயாளிகள் முதன் முதலாக மருந்து எடுத்துக்கொள்ளுதல், தம்பதியருக்கு திருமணம் செய்தல், திருமணமான பெண்ணுக்கு சீமந்தம் செய்தல், சாந்தி முகூர்த்தம் செய்தல், காது குத்துதல், முடியிறக்குதல் போன்ற காரியங்களை ஜென்ம நட்சத்திரங்களில் யாருக்குமே பார்த்திங்கன்னா செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறோமோ அதுதான் நமக்கு ஜென்ம நட்சத்திரமாக மாறும். ஒருவர் பிறக்கும் பொழுது சந்திரன் எந்த இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரோ அதுதான் அவரது ஜென்ம நட்சத்திரமாகும். ஒருவர் தன் வாழ்நாளில் எப்படி இருப்பார் என்பதையும் நிர்ணயம் செய்வதே இந்த ஜென்ம நட்சத்திரம். அதனால தான் இந்த ஜென்ம நட்சத்திரம் ஒருத்தர் பிறந்த வர பிறக்கும் பொழுது இருக்கிற அந்த நட்சத்திரமானது அவர்கள் ஏதாவது இந்த மாதிரியான காரியங்கள் ஈடுபடும் பொழுது இருந்துச்சுன்னா அதை நம்ம தள்ளி வைப்பது மிகவும் நல்லது. அதற்கு ஏன் நம்ம தள்ளி வைக்கணும், அந்த காரணம்லாம் நமக்கு தெரிஞ்சால் அது நமக்கு மனசஞ்சலத்தை தான் ஏற்படுத்தும். அதனால் கூடாதுன்னு சொன்னால் சில விஷயங்களை நம்ம சரின்ட்டு கேட்டு போவது தான் சிறப்பாக இருக்கும். அதற்கான காரணம் தெரிஞ்சால் நமக்கு மனம் கஷ்டப்படுற வகையில் சில விஷயங்கள் ஏற்படத்தான் செய்யும். இன்றைக்கி நம்ம சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொண்டோம். இதில் ஏதாவது ஒரு தவறை நீங்கள் செய்து கொண்டிருந்தாலும் அதை திருத்திக் கொள்வது மிகவும் நல்லது. எல்லா விஷயத்தையுமே அறிந்து கொள்ளுங்கள். எது சரி எது தவறு அப்படிங்கிறத முறைப்படி பார்த்து அதை நம்ம கடைபிடிப்பது தான் நமக்கு சிறந்த பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் எது தவறு எது சரி எது நமக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு தெரியலைனாலும் உங்கள் வீட்டு பெரியவர்களிடம் இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்டு செய்யுங்க. நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிறீங்கன்னா அது நமக்கு சில நேரங்களில் நம்ம ஏதாவது இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் பார்க்காமல் செய்வது நமக்கு ஒரு சில விதத்தில் நமக்கு கஷ்டங்களை தான் கொடுக்கும். அதனால் இதெல்லாம் பார்த்தே நம்ம பண்ணுறது நமக்கு நன்மை அளிக்கக்கூடியது தான். உங்களுக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை, நான் அப்படிலாம் பார்த்துலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிறந்த நேரம்னா பிரம்ம முகூர்த்தம். மூணு மணிலேருந்து காலையில் அதிகாலையில் மூணு மணிலேருந்து இந்த ஐந்தரை மணிக்குள்ளே நீங்கள் எது செய்தாலுமே அது வெற்றி தான். இந்த நேரத்திற்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஏன்னா காலையில் அனைத்து உயிர்களுமே அவ்வளோ சுறுசுறுப்பாக செயல்படும். அதில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது நமக்கு இரட்டிப்பான நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் வழிபாடுகள் எதுலேயுமே எங்களுக்கு விருப்பம் கிடையாது, நம்பிக்கை இல்லை அப்படி இப்படின்னு சொல்கிறவங்க பூரா பிரம்ம முகூர்த்தத்துலையாவது, பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறது போல் அந்த காலை வேளையிலையாவது எழுந்து நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான வெற்றி வாய்ப்புகளை இந்த நேரம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. மேற்கூறிய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதுபோல் பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.